முதல்ல நீங்கள் எல்லாம் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி சாண்டி மாஸ்டர் என்னை கூப்பிட்டு ரிஹர்சல் கூப்பிட்டாரு அப்போ ஆரவ் என் பையன் கூட வந்திருந்தான் அவன் பார்த்துட்டு அந்த முட்டி மூமெண்ட்டை சுற்றி சுற்றி ஆடுவான்ல அப்போ எனக்கு சரியாக வரல என்னப்பா வயசு ஆயிடுச்சா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டான் தாங்கவே முடியல அப்படி சொன்னது தாங்கவே முடியல ஒரு ரெண்டு நாள் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன் ரெண்டு நாள் கழித்து அதே ப்ராக்டிஸ்க்கு வந்தான் அதே மூமெண்ட்டை பண்ணி காமிச்சேன் கை கொடுத்துட்டு யூ டிட் அப்படின்னு சொல்லி போனால் அதனால் எப்பவுமே உங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறது தான் என்னுடைய வேலையாக நான் முதல் படத்துலேருந்து அண்ணன் சொன்ன மாதிரி அது மட்டும்தான் நான் இருக்கேன் இந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இது இல்லாமல் மீடியா எப்போவும் என்ன ஒரு குழந்த மாதிரி இது இது கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்களேன் அது கொஞ்சம் திருத்திக்கோங்களேன் அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொரு விஷயமும் நோட் பண்ணிகிட்டு இருந்து இது அதுதான் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேறு எதுவுமே இல்லை உங்கள் எல்லாருக்கும் இந்த இந்த விழாவில் என்னை விரும்புகிற எல்லாரும் வந்திருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் ஓ ராஜேஷ் சார் அவர் வந்து உண்மையாகவே எனக்கு ஒரு பிரதர் தான் சார் இந்த இடத்துல வந்து டைட்டில் பற்றின உண்மையை சொல்லிடலாம்ல சார் நான் தான் டைட்டில் கொடுத்தேன் பிரதர் டைட்டில் நீங்கள் சொல்லுவீங்க நினச்சேன் சார் நீங்கள் சொல்லலை பரவாயில்ல சார் பரவாயில்ல சார் உங்களுக்கு அடுத்த பண்ண டைட்டில் வேணாலும் கேளுங்க சார் நான் தரேன் என்னென்னமோ வச்சு பார்த்தோம் படம் டைட்டில் ஃபேமிலி ஃபிலிம்ன்றதுனால ஒரு பூங்கா வனம் அப்படி இப்படி என்னென்னமோ யோசித்து பார்த்தோம் இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்புறம் ஹீரோய்க்காக போகலாம் அப்படின்னா இது ஹீரோய்க்கான படம் இல்லை சார் இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படின்னும் அது அப்போ என்ன தான் வைக்கிறது பிரதர் அப்படின்னு கேட்டார் சார் இப்போ என்ன சொன்னீங்க என்ன தான் வைக்கிறது பிரதர் நல்லா இருக்குது சார் அப்படின்னு என்ன தான் வைக்கிறது பிரதர்னு எப்படி சார் டைட்டில் வைக்கிறது அப்படின்னு கேட்டு சார் பிரதர் சார் அப்படின்னு ஏன்னா எங்கள் டீமில் ஒவ்வொருத்தரும் நாங்கள் சுந்தர் சார் ராஜேஷ் சார் எல்லோரும் ஒவ்வொருத்தரும் பிரதர் பிரதர் தான் கூப்பிட்டுப்போம் அதனால இந்த டைட்டில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவர் டீமில் உடனே ஓகே சொல்லிட்டாங்க எல்லாருமே ஸோ இது ஒரு அக்காவுக்கும் தம்பிக்குமான ஒரு அழகான ஒரு ஸ்டோரி அந்த அக்கா ஸ்டோரியை விட அழகாக இருக்கிற ஒரு அக்கா நம்ம பூமிக்கு அக்கா அவங்க தான் ஏன்னா அது வந்து பல வருஷமாக நம்ம பார்த்துருக்கோம் அவங்கள ஒரு பர்சன்ட்டு கூட அழுக்காத ஒரு முகம் அவங்களுடைய முகம் எப்போவுமே அந்த புன்னகை அந்த அழகு எப்போவுமே இருக்கும் அவங்களுக்கு நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூப்பிட்டு சொன்னேன் இந்த மாதிரி பூமிகா மேம் வந்து அக்காவா நடிக்க போகிறாங்கன்னா எல்லாரும் கத்துனாங்க என்ன யார் அக்கா அவங்கள அக்கா வாங்கிட்டு நீ அப்படின்னு சொல்லி கத்துனாங்க இதே மாதிரி தான் என்னை வந்து எம் குமரன் படத்தில் நதியாம மேடம் வந்து அம்மாவா நடிக்க போகிறாங்க எனக்குன்னு சொன்னப்போ பயங்கரமாக கத்துனாங்க என்னை பட் இந்த படத்தில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும் ஒரு அழகான ஒரு கெமிஸ்ட்ரி அண்ட் நிறைய பேசுவோம் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய நாலேஜ் எனக்கு அவங்களால கிடைச்சது தேங்க் யூ மேம் தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் கம்பேனியன்ஷிப் தேங்க்யூ ஸோ மச்